நந்தவனபுரோன்ற கிராமத்துல ஜானகின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு சரண் கிரண்னு ரெண்டு மகன்கள். அவங்களோட ரெண்டு மகன்களும் ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு. அம்மா பேச்ச தட்டவே மாட்டாங்க. ஜானகிக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா, அவங்க பேரு சரோஜா. அவங்களோட ரெண்டு மகள்களை தான் ஜானகி அவங்களோட பையனுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. கல்யாணமாகி வந்தவங்க பெரிய இடத்து பொண்ணுங்கன்றதுனால ஜானகி அம்மாக்கு கொஞ்சம் எங்க நம்ம பையனுங்களை பிரிச்சு இவங்க பக்கம் இழுத்துப்பாங்களோன்ற பயம் இருந்தது. கல்யாணம் ஆன ரெண்டு நாள் கழிச்சே pongal பண்டிகை வந்தது. அப்ப ஜானகிமா, எல்லா வருஷமும் மாதிரி இந்த வருஷமும் நம்ம ஊர்ல pongal பண்டிகை இருக்கு. அந்த பண்டிகைக்கு நிறைய பேர் வந்து நிறைய காம்படிஷன் எல்லாம் வைப்பாங்க, அதில் கலந்துப்பாங்க. இந்த தடவையும் நிறைய நடக்கும். இதெல்லாம் நீங்கள் கல்யாணம் ஆகி முதல் தடவை இங்கே வந்திருக்கீங்களே, எல்லாத்தையும் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஐயோ அத்தை, என்ன இது? இந்த மாதிரி கிராமத்து காம்படிஷன், கோல காம்படிஷன், இது அதுன்னு ஒரு நல்ல ஃபேஷன் ஷோ மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். ரெண்டு பேரும் ப்ரைஸ் வின் பண்ணுவோம் அத்தை. ஃபர்ஸ்ட் ப்ரைஸே அடிச்சு தள்ளுவோன்னா பார்த்துக்கோங்களேன். தங்கச்சி கூட பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணியிருக்கா. ஆமாம் அத்தை, அக்கா சொன்ன மாதிரி நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். நம்ம தான் கண்டிப்பாக அந்த காம்படிஷன்லேயே ஜெயிப்போம். மேக்கப் நான் சூப்பராக போடுவேன் அத்தை. ஆ நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு. இந்த ஊர்ல உங்களுக்காக எல்லாத்தையும் மாத்துவாங்களா? நீங்க சொல்ற மாதிரி ஃபேஷன் ஷோலாம் நடத்த மாட்டாங்க. இது கிராமம், இதுல கலந்துக்கலாம் முடியாது. கோல போட்டியில தான் நீங்க கலந்துக்க முடியும். ஜானகி இப்படி சொன்னோன்னே ரெண்டு மருமகளும் அவங்கவுங்க ரூம்க்கு போயிட்டாங்க. தினமும் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. பெரிய மருமக இப்படி யோசிச்சா, நான் இந்த வீட்டுக்கு பெரிய மருமக, நான் தான் இருக்கிறதுலே சூப்பரான கோலத்தை போடணும். என் தங்கச்சி சீதா என்னை விட சின்னவ, அவளை விட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எது லேட்டஸ்ட் டிசைன்னு பார்த்து போடணும். சீதா கூட அவளோட ரூம்ல போய் இதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சா. இந்த ஊர்ல நம்மளை விட பெஸ்டா யாரும் பண்ண முடியாது, ஆனா அக்கா இருக்கா. ஓகே, எனக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா நான் மேக்கப் ஆர்டிஸ்ட். அப்பனா கிரியேட்டிவா ஏதாவது புதுசு புதுசா பண்ணுவேன். ஈஸியா அக்காவை ஜெயிச்சிடலாம். கண்டிப்பா நான் தான் ஜெயிக்க போறேன். அக்காவை விட சூப்பரா நான் கோலம் போடுவேன் அப்படின்னு சீதா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சீதாவோட கணவர் வினய் அங்க வந்தாரு. அவகிட்ட,
சீதா, என்ன ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன விஷயம் சீதா?
அது ஒன்றும் இல்லைங்க, எப்படி இந்த கோலம் போடுற காம்படிஷனில் ஜெயிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அக்காவை விட க்ரியேட்டிவிட்டி ஜாஸ்தி தானேங்க. ஏன்னா மேக்கப் எல்லாம் போடுவேன்ல, அதான் இன்னும் எப்படி பெட்டராக கோலம் போட்டு அவளை ஜெயிக்கணும்னுட்டு யோசிச்சுட்டு இருக்கேங்க.
அப்படிலாம் யோசிக்க கூடாது சீதா. நீ ஜெயிச்சாலும் இல்ல அண்ணி ஜெயிச்சாலும் நம்ம வீட்டுக்கு தானே பேரு வரப்போகுது. ஒத்துமையா பண்ணுங்க.
எப்பயும் இப்படிதான் யோசிப்பீங்களாங்க? அப்படி ரூமை விட்டு வெளியே போயிட்டா சீதா. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா, சரண், வினய் ரெண்டு பேரும் கொஞ்சம் இங்க வாங்கப்பா.
என்னம்மா, எதுக்காக ரெண்டு பேரையும் கூப்பிடுறீங்க இப்போ?
டேய், ரெண்டு பேரும் போய் நம்ம வீட்டு மருமகளுக்கு வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் போய் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க. நீங்களும் மர ட்ரெஸ் வாங்கிக்கோங்கடா.
அம்மா, இப்ப எதுக்குமா எங்களுக்கு புது ட்ரெஸ் எல்லாம்? இப்பதானே கல்யாணம் ஆச்சு. ஏற்கனவே இதுக்காக வாங்கின செலவே ஜாஸ்தி ஆயிடுச்சுமா.
அப்படிலாம் நினைக்க கூடாதுடா. கல்யாணமாகி இப்போதானே மருமகளுங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த பண்டிகையெல்லாம் கொண்டாடணும், அவங்களுக்கு நிறைய செய்யணும்டா.
சரிம்மா சரி
அப்படி சொல்லிட்டு சரண் வினய் ரெண்டு பேரும் புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க. ஆமாடி மருமகளுங்களா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். நீங்க இந்த மாசம் மார்கழி மாசம்ல, அதனால கோலம் எல்லாம் அழகழகா போடுங்க. அதெல்லாம் வெரைட்டி வெரைட்டியா போடுங்க. எதுக்குத்தான் இதெல்லாம் சொல்றீங்க? நம்ம வீட்டு வாசல்ல நீங்க பாக்குறதே இல்லையா? மார்கழி மாசம் முழுக்க அழகழகான கோலங்கள் போட்டு அழகா பண்ணணும். இதெல்லாம் நம்மளோட சாம்பிரதாயம். இதெல்லாம் நீங்க பார்த்தா தானே தெரியும். போய் பாருங்க அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ரோஜா எல்லா வேலையும் பாப்பான்னு சீதாவும், சீதா எல்லா வேலையும் பாப்பான்னு ரோஜாவும் உட்காந்துட்டு இருந்தாங்க. வேலை மட்டும் ஆகல. வெளியே போன ஜானகி அம்மா வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. பார்த்தா வீட்டுல அப்படி அப்படியே எல்லாம் இருந்தது. எந்த வேலையும் பண்ண மாதிரியே தெரியல. என்னம்மா வீட்டு வேலையெல்லாம் செய்யாம அப்படியே அப்படியே எல்லாம் இருக்கு? அது அத்தை, சீதா தான் எல்லா வேலையும் பார்க்க போறான்னு நினைச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு என் வேலை பாட்டுக்கு இருந்தேன். அவ பண்ணலையா? ஐயோ அத்தை, மாமியாருக்கு அப்புறம் பெரிய மருமகளுக்கு தான் எல்லா பொறுப்பும் இருக்கு. அக்கா எல்லாத்தையும் பார்த்து பார்த்துட்டு நான் சும்மா இருந்தேன். அக்கா தானே பண்ணணும். அந்த சமயம் அங்க சரண் அதுக்கப்புறம் வினய் ரெண்டு பேரும் வந்தாங்க.
அம்மா, எல்லாருக்குமே துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். துணியை பாருங்கம்மா, எப்படி இருக்குன்னு பாருங்க.
அடடா சூப்பர்டா, எல்லாமே சூப்பரா வாங்கியிருக்கீங்க. ஆ, மருமகளுங்களுக்கு சாரி கூட நல்லா இருக்கு. சூப்பரா ஷாப்பிங் பண்ண கத்துக்கிட்டீங்கடா நீங்க ரெண்டு பேரும். பெருமையா இருக்குடா உங்களை நினைச்சா. ரோஜாவும் சீதாவும் வந்து அவங்க வாங்கிட்டு வந்த சாரி எல்லாத்தையும் பார்த்தாங்க. என்னதா பண்டிகை நாள் அதுவும் நான் இந்த சாரியை கட்டணுமா? நோ நோ நோ, ஷாப்பிங் மாலுக்கு போய் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் ஏதாவது வாங்கினாதான் உண்டு. இந்த மாதிரி சாரிலாம் நான் கட்ட கூட மாட்டேன், அதுவும் பண்டிகைக்கு. ஆமாம் ஆமாம், அட்லீஸ்ட் வாங்கிட்டு வந்த சாரியை நல்லதாக வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஒரு தடவை என் கல்யாண சாரியை பாருங்க, அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, டிசைனிங்காக இருக்குன்னு.
அதெல்லாம் இல்ல ரோஜா, முதல்ல நாங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பாரு. அந்த சாரி வேற, இது வேற. இது போய் பாரு, எவ்வளவு அழகழகா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்குன்னுட்டு பாத்துட்டு அதுக்கப்புறம் சொல்லு.
டிசைனிங் பற்றி எங்களுக்கே சொல்கிறீங்களா? நாங்கள் ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கோம் தெரியும்ல. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நாங்களும் உங்கள் கூட வரோம். இப்போவே இந்த சாரியெல்லாம் மாற்றிட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுங்க. உங்கள் கூட நாங்கள் வரோம், நாங்களே செலக்ட் பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு ரெண்டு மருமகளுங்களும் போய் அவங்களுக்கு பிடிச்ச வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, முதல் தடவை பண்டிகை கொண்டாடுறாங்க, எதுவும் சொல்ல வேண்டான்னு ஜானகி அம்மாவும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கோல போட்டிக்கான நாள் வந்தது. ஹா, என்னோட ஃபேஷன் சென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு நான் சூப்பராக ரெடி ஆகணும், சூப்பரான கோலமும் போடணும்.
இன்னைக்கு பாருங்க நான் எவ்வளோ அழகா ரெடி ஆக போறேன்னுட்டு. கோலமும் சூப்பரா போடுவேன், எல்லாரும் என்னதான் பார்க்க போறாங்க. அப்படி ரெண்டு பேரும் மாடர்ன் ட்ரெஸ்ஸஸை போட்டுக்கிட்டு ரெடி ஆனாங்க. அதை பார்த்த ஜானகி அம்மா, என்னம்மா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கோல காம்படிஷனுக்கு போறேன்னு சொல்றீங்க? அங்கே வர எல்லாரும் சாரி இல்லைன்னா பாவாடை தான் பண்ணி கட்டிருப்பாங்க. ஏன்னா அது கட்டினாதான் உட்காந்து கோலம் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எப்படி போடுவீங்க அப்படின்னு ஜானகி எவ்வளவோ சொல்லியோ ரோஜாவும் சீதாவும் கேட்காம அந்த மாடர்ன் ட்ரெஸ்ல தான் கோல காம்படிஷனுக்கு போனாங்க. அங்கே எல்லாரும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்ல வந்திருந்தாங்க.
பாத்தியா, பண்டிகை நாளன்னைக்கு எவ்வளவு அழகா ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாரும் சூப்பரா கோலம் போட வந்திருக்காங்க. நாங்க எடுத்துட்டு வந்த துணியை வேண்டான்னுட்டு நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தீங்க. உங்க நிலைமைய பாருங்க இப்போ.
என்னங்க சும்மா வந்து அட்வைஸ் பண்ணாதீங்க. நாங்கள் ஒன்றும் கிராமத்து பொண்ணுங்க கிடையாது இவங்கள மாதிரி தயாராகிறதுக்கு. நாங்கெல்லாம் மாடர்ன் கேர்ள்ஸ் அப்படின்னு ரோஜா சொன்னதை கேட்ட சரண் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு.
அழகான சாரி வாங்கி கொடுத்த, உனக்கு பிடிச்ச கலர்ல, அத போய் மாத்திட்டு வந்து இப்ப மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க.
நான் அழகா மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்கேன். மாடர்ன் ட்ரெஸ்ல தான் எல்லா அழகும் இருக்கு. அதை விட்டுட்டு என்னை போய் சாரி கட்டு இது அதுன்னு சொல்றீங்க. அதுல என்ன இருக்கு பெருசா? நான் நல்லா தான் இருக்கேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் அந்த மாடர்ன் ட்ரெஸ்லயே கோலம் போடுறதுக்கு போனாங்க. ஆனா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவங்களால சரியா கோலம் கூட போட முடியல. அங்க இருக்க எல்லாரும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல சூப்பரா கோலம் போட்டாங்க. சரியா கோலம் போட முடியாததுனால வீட்டுக்கு வந்தாங்க. நான் ரெண்டு பேருக்கும் சொன்னேன்ல இந்த ட்ரெஸ்ல கோலம் போடுறதுக்கு கஷ்டமா இருக்கும்னுட்டு, இப்ப பாத்தீங்களா? அந்த சமயம் அங்க ரோஜா அதுக்கப்புறம் சீதாவோட அப்பாவான ராமையா வந்தாரு. மாப்பிள்ளைங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்தாரு.
பொண்ணுங்களா நல்லா இருக்கீங்களா? என்ன மாமோகம் எல்லாம் வாடி போயிருக்கு, என்னம்மா நடந்துச்சு?
அப்பா, நாங்க மாடர்ன் ட்ரெஸ்ல கோலம் போடுறதுக்கு கோல காம்படிஷனுக்கு போட்டோம். ஆனா அங்க எல்லா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்ல கோலம் போட்டு அசத்திட்டாங்கப்பா. எங்களுக்கு இது போட்டுக்கிட்டு கோலம் போட வரல
ஏம்மா கோலம் போடுறதுக்கு மாடர்ன் ட்ரெஸ்லயா போடுவாங்க? ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு போனாதான் கோலம் போட வரும். ஹா, எல்லா கோலமும் எவ்வளவு அழகழகா எல்லா பொண்ணுங்களும் போடுறாங்க. நீங்க எதையும் கத்துக்காம வேற இருந்திருப்பீங்க, இப்பதான் ட்ரை பண்ணிருப்பீங்க. முன்னாடியே படிச்சு படிச்சு சொன்னேன், நல்லா ஒழுக்கமா இருங்கன்னு, கேட்டீங்களா நீங்களா? ரொம்ப தான் பணம் இருக்குன்னு ஆடினீங்க. ஒரு கோலம் கூட சரியா போட வரல. ஒழுங்கா கேட்டாதானே பேச்செல்லாம்
அப்படின்னுட்டு அவங்க அப்பா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாரு. ரோஜாக்கும் சீதாக்கும் அப்பா இப்படி சொல்லிட்டாரேன்னு வருத்தமா இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டு மருமகன்களும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ரோஜா சரோஜாக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த சாரியே கட்டிக்கிட்டு எல்லாரும் பண்டிகையை கொண்டாடினாங்க
ரோஜா சீதா வந்திருக்க எல்லாருக்கும் போய் ஸ்வீட்ஸ் கொடுங்க, சக்கரை பொங்கல்லாம் பண்ணி கொடுங்க. எல்லாரையும் நல்லபடியா கவனிங்கம்மா, போங்க.
அப்படின்னு ஜானகி அம்மா சொன்னதுக்கு அப்புறமா ரோஜாவும் சீதாவும் போய் வந்திருக்க எல்லாருக்கும் அரிசி போட்டாங்க. அப்புறம் சக்கரை பொங்கல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் படைச்சாங்க. பொங்கலோ pongal பொங்கலோ பொங்கல்னு சொல்லி கோலம் போட்டு அதுக்கப்புறம் நல்லபடியா அந்த பொங்கலை கொண்டாடினாங்க. காம்படிஷன்ல போய் கோலம் போட்டு ஜெயிக்கவும் செஞ்சாங்க ரோஜாவும் சீதாவும். அதை நினைச்சு அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே ரொம்ப பெருமையா அவங்கள பாராட்டினாங்க.
சாரதா அம்மாவுக்கு எந்த குறையும் இல்லாம மருமக கீதாவும் பையன் ரமேஷும் நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஊர்ல அவங்களுக்குன்னு கொஞ்சம் நிலமும் இருந்தது. எல்லார்கிட்ட நல்ல பேரும் இருந்தது. அதனால அவங்க நல்லாவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல ஒரு நாளைக்கு ரமேஷ் வந்து,
அம்மா, நம்ம நிலத்துல இந்த தடவை ஒரே பயிரை போடலான்னுட்டு இருக்கேம்மா. உன்னோட அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யலான்னு இருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்பா, உன் மனைவி கீதாவையும் ஒரு தடவை கேட்டியா?
இல்லம்மா, நான் இன்னும் கீதாவை கேட்கல. நீ சொன்னா எல்லாமே சரியாதனமா இருக்கும்.
இங்க பாருப்பா ரமேஷ், இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உன் மனைவியையும் எல்லாத்துலயும் கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது தான் நல்லது. வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லபடியா நம்ம தான் நடத்தணும். கீதாவும் எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டா தானே நல்லா இருக்கும். நீ போய் கீதாவை கூட்டிட்டு வா, அவ என்ன சொல்றான்னுட்டு பாப்பலாம்.
ஆ சரிம்மா.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் கிச்சனுக்குள்ள போய் கீதாவை கூட்டிட்டு வெளியே வந்தான். என்னங்க என்னை வர சொல்லியிருந்தீங்களாமே? இந்த தடவை பயிறு ஒரே பயிரா போடலான்னு உன் கணவர் தான் சொல்றாரு. உன் அபிப்பிராயத்தையும் நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. ஓ, இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா அத்தை? அவர் என்ன பண்ணாலும் சரியாதான் இருக்கும். ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு தான் என் கணவர் முடிவெடுப்பாரு. நம்ம நிலத்துல ஒரே பயிர் போடுறது நல்லதானே, நமக்கும் காசு மிச்சம். நல்லா தான் சொல்லியிருக்க கீதா. பாத்தியா ரமேஷ், இதுக்கு தான் உன் மனைவியும் ஒரு தடவை கேட்கலான்னுட்டு சொன்னேன். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு மரியாதைன்றது கண்டிப்பாக கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோ. அப்படி சொன்னதுக்கு அப்புறமா ரமேஷ் கிளம்பி நிலத்துக்கு போனாரு. நிலத்துல பயிர்களை நட்டு வச்சாரு. அங்க இருக்க எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு மேகம் இருண்டு மழை வரா மாதிரி இருந்தது. இதை பார்த்தோன்னே ரமேஷ்க்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, கவலையாவும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரமேஷ் வேற வழி இல்லாம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. என்னங்க கவலைப்படாதீங்கங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அதுக்கு இல்ல கீதா, இருக்கிற பணம் எல்லாத்தையும் இந்த பயிர்களுக்கே செலவு பண்ணிட்டேனே, அதான்.
ஐயோ, ஏங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க பயந்து எங்களையும் பயமுறுத்துறீங்க அப்படின்னுட்டு ரமேஷ் கிட்ட கீதா சொல்லிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தா மேகங்கள் இருண்டு ஜோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழை ரொம்ப தொடர்ந்து பெய்யவும் அது வெள்ளமாவும் மாறுச்சு. வெள்ளத்துல ரமேஷோட பயிர்கள் எல்லாமே நாசமாயிடுச்சு, நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு. இதனால ரொம்பவும் டென்ஷன் ஆனாரு ரமேஷ். அந்த டென்ஷன்லேயே அவருக்கு பக்கவாதமும் வந்துருச்சு. ரமேஷ் படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. அவரோட இந்த நிலைமைய நினைச்சு கீதாவும் ரமேஷ் அம்மாவும் ரொம்ப அழுதாங்க. ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு இந்த நிலைமையா வரணும். அன்னைக்கு மட்டும் அவன் கேட்டபோது நான் வேணான்னு சொல்லியிருந்தேன்னா இந்த பயிர்களை நட்டு வச்சிருக்கவே மாட்டான். என்னால என் புள்ள கஷ்டப்படுறான். இப்ப எங்க வீடே இப்படி மாறிடுச்சே.
என்னோட கணவர் யாருக்கும் எந்த கெடுதியையுமே நினைக்கல. அப்படிப்பட்ட நல்லவருக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யற அவருக்கு போய் இந்த நிலைமை வந்துருச்சே. கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த நிலைமையை கொடுத்த? நீ தான் அவரை காப்பாத்தணும். அப்படி ரமேஷை நினைச்சு அழுதாங்க கீதாவும் ரமேஷோட அம்மாவும். அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு வாரம் கழிச்சு அவங்க வீட்டோட நிலைமையே ரொம்ப மாறிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு வீட்டில் மல்லிகை சாமான் கூட இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. அதை நினைச்சு கவலைப்பட்ட ரமேஷோட அம்மா, கீதா, வீட்ல அரிசி இருக்குல்ல? அத்தை, வீட்ல அரிசி மட்டும்தான் அத்தை இருக்கு, வேற எந்த மல்லிகை சாமானும் இல்ல. இப்ப என்ன அத்தை நம்ம பண்ண போறோம்? எதுக்கும் கவலைப்படாத கீதா, நம்ம நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கோம். நம்ம இப்ப ஆபத்துல இருக்கும் போது யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா என்ன? நான் போய் பக்கத்து வீட்டு பாரிஜாத்தம் கிட்ட கொஞ்சம் உதவி கேட்டுட்டு வரேன், நீ இங்கே இரு அப்படி சொல்லிட்டு சாரதா அம்மா பக்கத்து வீட்டு பாரிஜாத்தத்தை பார்க்க போனாங்க. சாரதா அம்மா வரதை பார்த்தோன்னே கையில இருந்த காசை ஒளிச்சு வச்சாங்க பாரிஜாத்தம். அதுக்கப்புறம் பாரிஜாத்தம் சாரதா அம்மா கிட்ட இப்படி கேட்டாங்க, என்ன சாரதா, இப்பதான் என் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா? என்ன இவ்வளவு தூரம்? நான் வரலனாலும் நீ எப்பயும் என் வீட்டுக்கு வந்துகிட்டு தானே இருக்க பாரிஜாத்தம். ஏதாவது உதவி கேட்டுட்டு வருவியே. நானும் பதில் உதவி கேட்டுதான் உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னது உதவியா? என்ன உதவி? யாருக்கு உதவி? அப்படின்னு பாரிஜாத்தம் சொன்னதோ சாரதா அம்மாக்கு ரொம்ப கவலையா இருந்தது. வாயை விட்டே கேட்டுடுவோன்னுட்டு பைசா வேணும்ன்றத கேட்டாங்க சாரதா அம்மா. வாயை விட்டே கேட்டுடுறேன். என் பையனுக்கு தெரியும்ல, பக்கவாதம் வந்துருச்சு. இந்த வெள்ளத்துல பயிரெல்லாம் போயிடுச்சு. வீட்டுல மல்லிகை சாமான் கூட இல்ல. கொஞ்சம் காசு கொடுத்து உதவி பண்ணனா ரொம்ப நல்லா இருக்கும் பாரிஜாத்தம். என்ன பணம் என்ன மரத்துலயா காய்க்குது உங்களுக்கு? என் வீட்டு நிலைமை கூட தான் சரியில்லை, எனக்கும் கஷ்டம் இருக்கதா செய்யுது. என்னால இப்ப உதவி செய்ய முடியாது. என்ன பாரிஜாத்தம் இப்படி சொல்லிட்ட? கொஞ்சம் உதவி செய் பாரிஜாத்தம். இங்க பாருங்க சாரதா, என்னோட கணவர் வர நேரம் ஆச்சு. நீங்க வேற புரிஞ்சுக்காம இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க. அதான் காசு இல்லைன்னு சொல்லிட்டேல, காசு காசுன்னுலாம் இங்க வராதீங்க. முதல்ல இங்க இருந்து உங்க வீட்டுக்கு கிளம்புங்க, போங்க சாரதா அப்படின்னு பாரிஜாத்தம் சொன்னதோ சாரதா அம்மாக்கு ரொம்பவும் கவலையா இருந்தது. வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் உதவி கேட்கலான்னு சாரதா அம்மா போனாங்க. அங்க போனாலும் அவமானம் தான். இன்னொன்னு ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்டா அவரும் சாரதா அம்மாவை அவமானப்படுத்தி தான் அனுப்புனாரு. யாருமே உதவி செய்யல சாரதா அம்மாக்கு. நொந்து போன சாரதா அம்மா கவலையோட வீட்டுக்கு போனாங்க. அவங்களுக்கு பார்த்ததும் கீதா புரிஞ்சுக்கிட்டா. எனக்கு தெரியும் அத்தை, யாருமே உதவி செஞ்சிருக்க மாட்டாங்கன்னுட்டு. உங்க கண்ணில் வர கண்ணீரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நம்ம என்ன பண்றது கீதா? இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே நமக்கு. என் பையனுக்கு வைத்தியம் பார்க்க கூட என்கிட்ட காசு இல்லை. வீட்டை நம்ம எப்படி நடத்த போறோம், என்ன பண்ண போறோம்னு நினைச்சாலே ரொம்ப கவலையா இருக்கு கீதா. ஒண்ணுமே புரியல எனக்கு. அழதான் செய்யணும். கவலைப்படாதீங்க அத்தை, அந்த வெள்ளம் நம்ம பயிர்களை தான் நாசம் செஞ்சுது. ஆனா நம்மளோட நிலம் நம்ம கிட்ட தானே இருக்கு. அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க அத்தை. என்ன சொல்ல வர கீதா? இப்ப நம்ம விவசாயம் பண்ணலாம் நான் சொல்ல வர? பெண்கள் நினைச்சா சாதிக்க முடியாதது எதுவும் இல்ல அத்தை. ஆனா நம்ம கிட்ட விதைகள் வாங்கி போட கூட காசு இல்லையே கீதா, அதுக்கு என்ன பண்ண போறோம்? இந்த அவரு ஒரே பயிறு ஒரே விதைகளை தானே போட்டாரு. பயிறு சரியா வளரல, வெள்ளம் வந்துருச்சு. ஆனா விதை உள்ள தானே இருக்கும். நம்ம முதல்ல நிலத்தை தோண்டி பார்ப்போம், ஏதாவது வழி பிறக்கும். கடவுள் கண்டிப்பா வழி காட்டுவார் அத்தை. அவர் மேல மொத்த பாரத்தையும் நான் போடுறேன். சரிம்மா, நீ சொல்றதோ கரெக்ட் தான், வா போலாம். அப்படி மாமியாரும் மருமகளும் அவங்க நிலத்துக்கு போனாங்க. நிலத்துல என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. அப்படி அவங்க தோண்டிக்கிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல பலாக்காய் கிடைச்சது அவங்களுக்கு. அந்த பலாக்காயை பார்த்ததும் சரோஜா அம்மா, அட நிலத்துல இருந்து பலாக்காய் வருதா, ஆச்சரியமா இருக்கே. எனக்கும் அதான் ஆச்சரியமா இருக்குத. ஒரு தடவை இதை பார்க்கலாம் இருங்க. இங்க வேண்டாமா, நம்ம வீட்டுக்கு இதை எடுத்துட்டு போய் அங்க பார்க்கலாம் அப்படின்னு சாரதா அம்மாவும் கீதாவும் அந்த பலாக்காயை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. அதை பிரிச்சு பார்த்தாங்க, கட் பண்ணி பார்த்தாங்க. பார்த்தா அதுல எதுவும் இல்லை. அப்ப சாரதா அம்மா, ஆச்சரியமா இருக்கு, இதுல எதுவுமே இல்லை, பூமியில இது எதுக்கு தான் இருக்கும், ஒன்னும் புரியல எனக்கு. ஆமா அத்தை, எனக்கு கூட அதே சந்தேகம்தான். இப்படி சாரதா அம்மாவும் கீதாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போது பெட்ல படுத்துட்டு இருந்த ரமேஷ் பசி இருக்குதுன்னுட்டு கத்த ஆரம்பிச்சாரு. அதை கேட்டோன்னே, அத்தை அவருக்கு பசிக்குது போல, வீட்டில் அரிசியை தவிர எதுவும் இல்லை, இப்போ என்ன பண்றது? அந்த அரிசியில அவனுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுத்துருமா, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த பலாக்காயிலிருந்து சாப்பாடு எல்லாம் வந்தது. அதை பார்த்து மாமியாரும் மருமகளும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. ஷாக் ஆகி நின்றாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு கொண்டு போய் ரமேஷ்க்கு ஊட்டி விட்டா கீதா. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் அந்த பலாக்காய ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது சாதாரணமான பலாக்காய் இல்ல அத்தை. ஆமா கீதா, இது சாதாரணமான பலாக்காய் இல்ல. நம்ம கஷ்டத்தை பார்த்து கடவுள் தான் இதை அமைச்சிருக்காரு நம்ம கிட்ட. இப்ப என்னத்த பண்றது நம்ம? முதல்ல இந்த பலாக்கா கிட்ட நமக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லுவோம், அதுல இருந்து வருதான்னுட்டு பாப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சாரதா அம்மா அவங்களுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் அந்த பலாக்கா கிட்ட சொன்னாங்க. பலாக்கால இருந்து அவங்க கேட்ட எல்லாமே வந்தது. அதை பார்த்தா ஆச்சரியப்பட்டாங்க மாமியாரும் மருமகளும். இதை பார்த்த சாரதா அம்மாக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. அம்மாடி கீதா, இந்த பலாக்காயை பார்க்கும்போது எனக்கு ஒரு சூப்பரான ஐடியா ஒன்று தோணுது. இப்பெல்லாம் பலாக்காய் பிரியாணியை தான் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம கூட பலாக்காய் பிரியாணியை பண்ணலாம், என்ன சொல்ற? இது நல்ல ஐடியாவா தோணுது. நம்மளும் நல்ல லாபத்தையும் பார்க்கலாம் கீதா. அதுவும் வேற இல்லாம பிரியாணிலாம் எல்லாரும் ருசிச்சு சாப்பிடுவாங்க.
ஆமா அத்தை, ரொம்ப நல்ல யோசனை. முதல்ல அதை பண்ணுவோம். கீதா, இந்த பலாக்காய பத்தி யார்கிட்டயும் நம்ம சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? யார்கிட்டயும் சொல்ல வேணாம் அத்தை, இத நம்ம கிட்டே வச்சுக்கலாம், இதுதான் நமக்கு நல்லது. அப்படி அந்த மாமியாரும் மருமகளும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பலாக்கா பிரியாணிய ஆரம்பிச்சாங்க. அக்கம் பக்கத்து ஊர்ல இருந்து எல்லாம் கேள்விப்பட்டு கூட அவங்க பிரியாணிய வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. மெல்ல மெல்ல அவங்க கடை அந்த ஊர் முழுக்க ஃபேமஸ் ஆகி நல்ல லாபத்தை பார்த்தாங்க மாமியாரும் மருமகளும். வியாபாரம் நல்லா பெருக ஆரம்பிச்சு மாமியார் மருமக கையில நிறைய பணமும் வந்தது. பாத்தியா கீதா, எத்தனை பேருக்கு உதவி செஞ்சதுனால நமக்கு கூட கடவுள் உதவி செஞ்சிருக்காரு பாரு. அதான் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த காசை வச்சு ரமேஷ்க்கு நம்ம எப்படியாவது வைத்தியம் பண்ணணும் கீதா. ரமேஷ் மட்டும் சரியாயிட்டானா அதுவே எனக்கு சந்தோஷம்தான் கீதா. ரொம்ப சந்தோஷம் த. எங்க ஏழ்மையிலேயே இருந்துருவோமோன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். இவரை எப்படி நம்ம தேத்த போறோம்னு கவலைப்பட்டேன். இப்ப எல்லாம் மாறிடுச்சு த. அவர் சீக்கிரமா குணமாயிட்டா போதும். ஆமாமா, எல்லாம் அந்த கடவுளோட அருள் தான். அப்படி அந்த காசை வச்சு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து ரமேஷ்க்கு வைத்தியம் பார்த்தாங்க. கொஞ்ச நாள்லயே ரமேஷ் குணமாகி நார்மலா நடக்க ஆரம்பிச்சாரு. அவர் வழக்கம் போல நிலத்துல போய் எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சாரு. மாமியாரும் மருமகளும் மட்டும் அந்த பலாக்கா பிரியாணி பிசினஸ விடவே இல்லை.